Hello viewers, இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கேரளாவில் இருக்க மலையாற்றுங்கிற ஒரு கிராமத்தில் இருக்க சர்ச்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து சர்ச்சுக்கு கீழே உள்ள ஆறு, அந்த வியூ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதிலேருந்து இனிமேல் சர்ச்சு வரும். சர்ச்சிலேருந்து நம்ம மலைக்கு ஏறி போய் அங்கே ஒரு சர்ச் இருக்கும். அங்கே தான் தோமையார் வந்துட்டு பிரார்த்தனை பண்ணதாக சொல்கிறாங்க. அங்கே அவரோட கால் தடம் பதிச்ச இடம் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இந்த மலை வந்துட்டு நம்ம ஜீசஸ் கிரைஸ்ட்டு பதினாலு ஸ்தலங்கள் ஏறி போன மாதிரி இங்கேயும் பதினாலு ஸ்தலம் வச்சுருப்பாங்க. ஸோ இதான் மலையாற்றூருங்கிற ஊரில் இருக்க சின்ன சர்ச்சு, பக்கத்தில் உள்ள பெரிய சர்ச்சு. ஸோ அது கீழே தான் ரிவர் இருக்குது. அங்கே குளிச்சுட்டு தான் எல்லாம் ஏறி போவாங்க. இங்கேருந்து இருக்க சுற்றி இருக்க ஒரு வியூ காட்டுறேன். ஸோ இங்கே டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நல்லா நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வீடியோவில் என்னோடய வாய்ஸ் ஓவரோட பேக்ரவுண்டில் லைவ் சவுண்டும் போயிட்டுருக்கும். ஸோ ஏதாவது நிறை குறைந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த பீப்புளோட தான் போயிருந்தேன். ஒரு மொத்தம் ஒரு நூறு பேர் இருப்பாங்க. அதில் ஒரு ஃபாதர் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க தான் அந்த மலை ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ரேயர் ஒன்று பண்ணிவிட்டு அப்புறம் எல்லா பீப்புளும் மலை ஏற ஆரம்பிச்சிருவாங்க. மலை ஏற முடியாதவங்க முன்னாடி இந்த மலையாற்றூர் சர்ச்சிலேயே அங்கேயே தங்கிக்கிறதுக்கு வசதி இருக்குது. அப்படி இல்லைன்னா ரூமும் எடுத்துக்கலாங்க. கோயில் ரூம்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்கும். ஸோ இதான் நம்ம ஏற போகிற வழி. இது கொஞ்சம் ஒரு நார்மலாக ஒரு செவன் கிலோமீட்டர்ஸ் கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த மலை. சின்ன மலை தான். வயசானவங்க ஏற கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, யங்ஸ்டர் ஈஸியாக ஏற முடியும். இருந்தாலும் தண்ணி இதெல்லாம் எடுத்துக்கிறது நல்லது. தண்ணி போகிற வழியிலேயே அங்கே மேலே ஊற்று இருக்குது. அதுலேருந்து தண்ணி பைப்பு கீழே மலை வரைக்குமே வச்சுருப்பாங்க. தண்ணி நல்லா தான் இருக்கும். ஸோ நம்ம நைட் ஏறுறோம். இப்போ ஒரு டூ ஹவர்ஸ்க்கிட்ட ஏறிடலாம் எல்லாருமே. மேலே மிட் நைட் ஆகிடும் போகிறதுக்கு. ஸோ நாங்கள் ஏற ஆரம்பிக்கிறது ஒரு ஏழு டு எட்டு மணி அந்த டைமில். மேலே சாப்பாடெலாம் இருக்காது. ஸோ நம்ம இங்கே கீழே இருந்தே சாப்பாடு வாங்கிட்டு போகிறது தான் நல்லது. அதுக்கப்புறம் மேலே டீ, பிஸ்கட்ஸ் அந்த மாதிரி வாங்குறதுக்கு ஒரு சின்ன கடை இருக்கும். அது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மேலே சர்ச் இருக்கும். தோமையார் பிரார்த்தனை பண்ணதை வச்சு ஒரு சர்ச் ஒன்று கட்டியிருக்காங்க. அது நல்லாயிருக்கும் அங்கேருந்து பார்க்க. இங்கே ரொம்ப குளிர்லாம் இருக்காது, நார்மலாக இருக்கும்.
குடியா குடா தம்பி, தண்ணி கேடா கொஞ்சம்.
ஸோ இந்த போகிற பாதையில் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஃப்ளாட்டாக தான் இருக்கும். மேலே ஏற ஏற தான் பாறைகள்லாம் இருக்கும். அதுலேருந்து ஸ்தலங்கள் ஆரம்பிக்கும். மொத்தம் பதினாலு ஸ்தலங்கள் இருக்கும். ஸோ நீங்கள் சர்ச்சிலலாம் போயிருந்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இங்கே மலையில் வச்சுருப்பாங்க. இங்கேருந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த புனித வெள்ளி டைமில் பார்த்திங்கன்னா அதிகமான க்ரௌடாக இருக்கும். இப்போ இந்த டைம் போகிறனால நாங்கள் க்ரௌடு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அங்கே இங்கேருந்து போகிறவங்க நிறைய பேர் சிலுவையை மரத்தால் செஞ்சு அவங்க ஜீசஸ் கிரைஸ்ட்டை மனசில் நினச்சிட்டு நடப்பாங்க. ஸோ அவர் பாடுபட்ட மாதிரியே இவங்களும் தன்னை ஒரு பிரார்த்தனை வேண்டிக்கிட்டு இது நடக்கணும்னு நினச்சி நடப்பாங்க. இது கொஞ்சம் நிறைய பேருக்கு வேணுனதெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
இப்போலேருந்தே இங்கேருந்து பாறையெல்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு நடக்கிறதுக்கு. கொஞ்சம் மேலே ஏற ஏற கொஞ்சம் ரொம்ப செங்குத்தாக இருக்கும். மேலே போயிட்டு நம்ம பார்க்கலாம். இப்படியே தான் போவோம். இனி இடையில ஒரு ரெண்டு மூணு ஸ்தலங்கள் இருக்கும், அதை நான் காட்டுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே கிளியராக புரியும். ஸோ நம்ம ஊரில் நிறைய பேர் ட்ரெக் பண்ணி போவாங்க மலைகளுக்கு. அது மாதிரி இது வந்து ஒரு புனித ஸ்தலம் இருக்க ஒரு மலை. ஸோ பக்தியோடு வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கிட்டோம்னா இங்கே வரவங்களுக்கு அது நடக்குதுன்னு நம்பப்படுது. ஸோ மேலே போனோம்னா நம்ம தோமையார் மன்றாடின சர்ச்சு ப்ளஸ்ஸு அவரோட கால் தடம் பதிச்ச இடம்லாம் இருக்கும். நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, சின்ன சின்ன பசங்கள்லாம் ஈஸியாக ஏறி வந்துடுவானுங்க உட்காந்து உட்காந்து. பெரியவங்க தான் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, ஆனால் ஏறிடலாம், அவ்வளோ ஒன்றும் கஷ்டம் இல்லை. இங்கே மேலே போகிறதுக்கு பதினாலு ஸ்தலத்தில் பதினாலு மெழுகுதிரி பொருத்தி வச்சுட்டு போவாங்க. அது ஒரு வேண்டுதலாக வச்சுட்டு. ஸோ இங்கே ரெண்டு பேர் பொருத்திட்டுருக்காங்க. இது அஞ்சாவது ஸ்தலம்னு நினைக்கிறேன். இது மாதிரி ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் இடையில மெழுகுதிரி பொருத்துகிற இடம் இருக்கும். மேலே போனதும் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி சிலுவை செஞ்சு இருக்கிறதெல்லாம் நான் காட்டுறேன். நிறைய பேர் கொண்டு வந்து வச்சுருப்பாங்க, மரத்தில் அப்படி கட்டி வச்சுருப்பாங்க. இந்த இங்கேருந்தே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். வீடியோ நானே எடுத்துகிட்டு ஏறுறதுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இங்கேருந்து பார்க்குறீங்கல்ல, இதெல்லாமே சிலுவை அவங்கவுங்க கொண்டு வந்தது தான். அப்படி இந்த மரத்தில் சாய்ச்சி வச்சுட்டு அங்கங்கே கட்டி வச்சுருக்காங்க. இதை நான் மார்னிங்கும் காட்டுறேன். இப்போது நாங்கள் வந்தது வந்துட்டு ஒரு லெவன் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு மேலே ஏறினது. இனிமேல் நாங்கள் கொண்டு வந்த சாப்பாடை வச்சு சாப்பிட்டு அங்கே படுக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கும், அங்கே படுத்துருவோம். காலைல எழுந்திரிச்சு திருப்பலி இருக்கும், அதை பார்த்துட்டு தோமையாரோட பாதம், தோமையார் இருந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு கிளம்புவோம். ஸோ இதான் மேல்புறம். இங்கே வந்துட்டு டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ்லாம் ஜென்ஸுக்கு லேடிஸ்க்கு தனித்தனியாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தோம்னா அதான் சர்ச்சு, அங்கே தான் இப்போ திருப்பலி நடக்கும். இது எல்லாமே சிலுவைங்கள் அவங்க கொண்டு வந்தது, மரத்தில் கட்டி வச்சுருக்கிறது எல்லாமே. வயசானவங்க கொஞ்சம் இதில் ஏற கஷ்டப்படுறவங்க கையில் ஒரு குச்சி வச்சுட்டு ஏறுவாங்க. இப்போ தான் விடியுது. இங்கேருந்து பார்க்குறப்போ கீழே உள்ள மலைகளோட வியூ இப்படி தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் திருப்பலி ஸ்டார்ட் ஆகிடும். அது அப்புறம் பின்னாடி நம்ம தோமையார் பாதம் பட்ட இடம் அதெல்லாம் பார்த்துட்டு கொடிமரத்தெல்லாம் பார்த்துட்டு கீழே இறங்குறது தான் வேலை. கீழே இறங்குனதும் நம்ம அந்த ரெண்டு சர்ச்சோட உள்புற பீடத்தை காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு, இந்த வீடியோவில் இதுதான் இருக்கும்.
கோயிலில் திருப்பலி நடந்துகிட்ருக்கு, அவ்வளோதான், இப்போ முடிஞ்சிடும். இதுதான் கோயிலோட கொடிமரம் அங்கே உள்ளது.
ம்.
இந்த கோயிலுக்கு எப்படி வர்றது, எல்லா லொக்கேஷன் எல்லாமே நான் கீழே ஷேர் பண்ணுறேன், எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது கேரளாவில் எல்லாத்தையுமே. ஸோ இங்கேருந்து பார்க்குறப்போ அந்த கூடாரம் மாதிரி போட்டிருக்காங்கல்ல, அதுதான் தோமையாரோட பாதம் பட்ட இடம். ஸோ அதை அப்படி நம்ம பார்க்குறதுக்காண்டி அப்படி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க உள்ள. இதில் பார்த்தீங்கன்னா அந்த வட்டம் போட்டு வச்சுருக்காங்கல்ல, அதுதான் தோமையாரோட பாதம் பட்ட இடம்னு சொல்கிறாங்க. இங்கேருந்து நம்ம கீழே இறங்கி போகிறதுக்கு வழி இருக்கும். இந்த மலையிலேருந்து கீழே இறங்குறதுக்கு கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதுலேருந்து நம்ம ஏறின பாதையிலே திருப்பி ஆப்போசிட் சைடில் இறங்குற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இறங்குறது சேமாக இருக்கிறனால நான் அதெல்லாம் காட்டலை. இது முடிச்சதுக்கப்புறம் நம்ம டேரெக்டாக சர்ச்சோட பீடத்துக்கு போயிடுவோம், கீழே உள்ள சர்ச்சுக்கு. அவ்வளோதான் வியூவர்ஸ், இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம் நம்ம. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you.